வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நான் பார்த்தா நம்ம சேலம் மாவட்டம் கொங்கணாபுரத்தில் நடக்கிற சனிக்கிழமை ஒரிஜினல் பெருவடை நாட்டுக்கோழி சந்தைக்கு தாங்க வந்திருக்கிறோம். நம்ம சந்தை வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை வார வாரம் நடக்குதுங்க. நம்ம சந்தையிலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமஸ் ஒரிஜினல் நாட்டுக்கோழி தாங்க. இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் நாட்டுக்கோழி வரது அதிகமாக இருந்துச்சு. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நம்ம விலை நிலவரத்தில் என்னன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலுக்கு தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம இது மாதிரி கோழி சந்தையோட வீடியோலாம் தொடர்ந்து வார வாரம் இடம்பெறுங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் இந்த வாரம் கோழியோட விலை நிலவரத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. நம்ம சந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு எண்பது தொண்ணூறு பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பெருவடை நாட்டுக்கோழி தாங்க வருது. சேவலாகட்டுங்க விடையாகட்டும் நம்ம சந்தைக்கு அதிகமான சேவல் வரதுட்டு இருக்குது. கசாப்பு கடை நண்பர்கள் வேணும்னா கூட நம்ம சந்தைக்கு வந்தோம்னா இது மாதிரி பெருவடை சேவல் எடுத்து நம்ம சந்தை வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை வார வாரம் நடக்குது இல்லைங்களா? அதனால வந்து பார்த்தீங்கன்னா கசாப்பு கடைக்கு வேணுங்கிற நண்பர்கள் நம்ம நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா சந்தையிலே வந்து பார்த்தீங்கன்னா கோழி எடுத்துக்கிறாங்க, பார்க்கலாங்க. இப்போ நம்ம பார்க்கறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பெருவடை நாட்டுக்கோழிங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிலோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிலோ, மூன்றரை கிலோ, நாலு கிலோ சைஸ் வரைக்குமே சேவல் இருக்குதுங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஐநூறு விலைக்கு போகுதுங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறு டு அறுநூறு விலைக்கு போயிட்டு இருக்குது. விடையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோ, ரெண்டு கிலோ, ரெண்டரை கிலோ சைஸு, ஒரு ஒரு கிலோ சைஸில் கூட இருக்குதுங்க. கோழியோட வரத்தை பொறுத்து விலை மாறுபடுதுங்க. எப்படின்னு பார்த்தோம்னா ஒரு முந்நூற்றம்பதுலேருந்து நானூறு, நானூற்றம்பது ரூபா வரைக்கும் கூட விடையெல்லாம் போயிட்டு இருக்குதுங்க கிலோ. எடவட்ட கோழி பார்த்தீங்கன்னா முந்நூறு டு முந்நூற்றம்பது இது மாதிரி போயிட்டு இருக்குது. நம்ம சந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பெருவடை தாங்க வருது. சிறுவடையோட பெருவடை நாட்டுக்கோழி தாங்க நம்ம சந்தைக்கு அதிகமாக வந்துட்டு இருக்குது. கசாப்பு கடைக்கோ இல்லை வேற ஏதோ கோழி பர்பஸ்க்காக வேணுங்கிற நண்பர்கள் நம்ம சந்தைக்கு வந்தோம்னா எடுத்துக்கலாங்க. விடை வேணுனாலும் எடுத்துக்கலாம், சேவல் வேணாலும் எடுத்துக்கலாங்க. ரெண்டு கிலோவில இருந்து அஞ்சு கிலோ, அஞ்சரை கிலோ வரைக்கும் சேவல் இருக்குங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா விடையும் இருக்குது, சேவலும் இருக்குதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கறிக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், விடை க வளர்ப்புக்காகவும் ஆகுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா லைனேஜ் உள்ள போட்டாங்கிற மாதிரி தான் சொல்லுறாங்க. இந்த விளையாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய நல்லா லைனேஜ் உள்ள போட்டாங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அது மாதிரியுமே போட்டை வருது. வேணுங்கிற நண்பர்கள் நம்ம சந்தைக்கு வந்தால் கோழியெல்லாம் பார்த்து பெருக்கி எடுத்துக்கலாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிலோ கணக்கில் தான். கிலோ நானூறு டு நானூற்றம்பது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க விடை. சேவல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விளையாட்டுக்கு பயன்படக்கூடிய சேவலுங்க. சரியா பரவில்லாத சேவல், காலில் ஆணிக்கால் இருக்கிறது, ரெக்க போனது, இது மாதிரி இருக்கிற சேவல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கறியாகவே கொடுத்துறாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிலோ ஐநூற்றம்பது அறுநூறுவா வரைக்கும் கூட போயிட்டு இருக்குதுங்க. வேணுங்கிற நமக்கு நம்ம சந்தைக்கு வந்தோம்னா இது மாதிரி கூட எடுத்துக்கிறாங்க. இந்த கோச்சக்கறின்னு சொல்ற சேவல் ஒரு மூன்றரை கிலோ, நாலு கிலோ, நாலரை கிலோ, அஞ்சு கிலோ சைஸில் கூட சேவல் வந்துட்டு இருக்கு. வேணுங்கிற நம்ம நம்ம சந்தைக்கு வந்து எடுத்துக்கலாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா விலை கொஞ்சம் கூடுதலாக போயிட்டு இருக்கும். இந்த பண்டிகை காலத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கோழி வரத்து அதிகமாக இல்லாமல் கம்மியாக இருந்துச்சுன்னா விலை அதிகமாக போயிட்டு இருக்குதுங்க. அறுநூறு, அறுநூத்தம்பது வரைக்கும் கூட போயிட்டு இருக்குது. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நார்மலாக தான் போயிட்டு இருக்குது. சந்தைக்கு இந்த கசாப்பு கடைக்கெல்லாம் வேணுங்கிற நண்பர்கள், இல்லை கறிக்காக வேணுங்கிற நண்பர்கள் காலையில சந்தைக்கு வந்தோம்னா ஏதோ முன்ன பின்ன நம்ம சேவல் பேசி கோழி எடுத்துக்கலாங்க. இந்த நம்பரை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வார வாரம் சந்தைக்கு கோழி எடுத்து வந்துட்டு இருக்காருங்க. இடமா பார்த்தீங்கன்னா விடையா தான் கொண்டு வந்துட்டு இருக்காரு. இவர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவரோட வளர்ப்பு கோழிங்கிற மாதிரி தான் சொன்னாரு. பட்டா சைஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வளர்ப்புக்கு வச்சுக்கிட்டு விடையெல்லாம் மட்டும் வந்து கறிக்காக கொடுத்தலாங்கிற மாதிரி கொண்டு வந்திருக்காரு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிலோ மூன்றரை கிலோ சைஸ்ல வருங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. முட்டையிற பருவத்தில் ஒரு மூன்றரை கிலோ நாலு கிலோ சைஸ் வரைக்கும் கூட வருங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா லைனேஜ் உள்ள பொட்டைங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பாருங்க, கீரியில இருக்குது, பூதியில இருக்குது, கருப்புல கூட இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி விடையெல்லாம் வேணுங்கிற நண்பர்கள் நம்ம வந்தால் கூட எடுத்துக்கலாங்க. வந்து வளர்ப்புக்கு தரலாம் தரமான விடைங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. விடையா இருக்கட்டும் இல்லை சேவலா இருக்கட்டும் எது வேணாலும் நம்ம சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ முன்ன பின்ன இருந்தால் கூட நம்ம பேசி எடுத்துக்கலாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா காலையில் நேரமாக வந்தோம்னா நம்ம சந்தைக்கு கோழிக்காரரை நிறைய கொண்டு வந்திருக்காங்க. காட்டில் இருக்கிறவங்கள விற்பனைக்காக நிறைய கொண்டு வந்து இருக்காங்க. அவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா வளர்ப்புக்காக பார்த்து கோழி நம்ம எடுத்துக்கலாங்க. நாம நம்ம வியாபாரிகிட்ட வாங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரிங்க வந்து பார்த்தீங்கன்னா வியாபார நோக்கத்தோடு தான் கொடுப்பாங்க. அது நோவு இருக்குதா இல்லை எப்படி லைனேஜ் உள்ள கோழியா என்னங்கிறத நாம பார்த்து நம்ம பேசி காட்டுக்காரங்க தான் வாங்கிக்கலாம். நம்ம வியாபாரிகிட்ட வாங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இது நல்ல கோழி தாங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா நோவு இல்லை இங்கே மாதிரி தான் சொல்லி கொடுத்துருவாங்க. அது மாதிரி இல்லாமல் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நேரடியாக நம்ம விவசாயிட்டே வாங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கோழிக்கு அந்த நோவு இருக்குதா என்னங்கிறத நம்ம பார்த்து இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன லைனேஜா இல்லை எப்படிங்கிறத நம்ம பார்த்து கூட பேசி எடுத்துக்கலாங்க. இது கோழி தெரியாத நண்பர்கள் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். கோழி தெரிஞ்ச நண்பர்கள் நம்ம சந்தையில வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துருக்காங்க. எப்படின்னா இது மாதிரி நிறைய நண்பர்கள் நம்ம சந்தையில வந்து விடையெல்லாம் நிறைய எடுக்கிறத நம்ம பார்த்துருங்க. இது கறிக்காக கொடுக்கறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வளர்ப்புக்காக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர்கள் சேவலாகட்டும் கோழியாக இருக்கட்டும் எடுத்துட்டு இருக்காங்க. விடையாகட்டும் ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு பொட்டை பத்து பொட்டை கூட எடுத்து போயிட்டு இருக்காங்க. பொறுக்கி நல்ல லைனேஜ் உள்ள பொட்டையை பார்த்து நல்ல விடையானுங்கிற பார்த்து செலெக்ஷன் பண்ணி கூட எடுத்துக்கிறாங்க. எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிலோ கணக்கில் தான் போயிட்டு இருக்குது. நானூறு டு நானூற்றம்பது ரூபாய்க்கு போயிட்டு இருக்குது. நம்ம இதை முன்ன பின்ன இது போய் அஞ்சு கிலோ பத்து கிலோ ஒரு பாஞ்சு கிலோ எடுக்கிறோம் அப்படின்னா கூட நம்ம பேசி கூட எடுத்துக்கலாங்க. நம்ம சந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை வார வாரம் நடந்துட்டு இருக்குது. விடிகாலத்தில் நாலு மணிலேருந்தே சந்தை ஆரம்பிச்சிருது. காலையில் ஒரு ஏழரை எட்டு மணி வரைக்குமே சந்தை போயிட்டு இருக்குது. காலையில் கொஞ்சம் நேரமாக வந்தோம்னா நம்ம சந்தையில் கோழிகள்லாம் பார்த்து எடுத்துக்கலாங்க. உள்ள கோயிலுக்கு கொண்டு வரதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டு காசு இருபது ரூபா வசூல் பண்ணுறாங்க. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சந்தைக்கு வர வழியிலையும் கூட விற்றுக்கலாம். ஏன்னா வர வழியில நிறைய இடைத்தரகர்கள் வந்து என்னென்னு கோழி வாங்கிட்டு இருக்காங்க, அவங்க கூட விற்றுக்கலாம். இல்லை சந்தைக்குள்ள கொண்டு வந்து கூட நம்ம விற்றுக்கலாங்க. சந்தைக்கு கொண்டு வந்தோம்னா வியாபாரி நிறைய இருப்பாங்க, அவங்கள்ட்ட கூட விற்றுக்கலாம். ஏன்னா நம்ம சந்தைக்குள்ள கொண்டு வர வந்து பார்த்தீங்கன்னா கேட்டு காசு இருபது ரூபா கொடுக்கணும். கோழிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டு காசு இருபது ரூபா கொடுக்கணும். நம்ம வெளியில வந்து விற்றுக்கிட்டோம்னா இருபது ரூபா நம்ம கேட்டு காசு கொடுக்க தேவையில்ல. நம்மளுக்கு எப்படி பிரி இருக்குதோ அது மாதிரி கோழி கூட கொண்டு வந்து விற்றுக்கலாங்க. ஒரிஜினல் பெருவடையில வந்து சேவல் வாங்கணும், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு பொட்டை வேணும் அப்படின்னு நினைக்கிற நண்பர்கள் நம்ம சனிக்கிழமை வார வாரம் நடக்கிற சந்தைக்கு வந்தோம்னா எடுத்துக்கலாங்க. வளர்ப்புக்கா இருந்தாலும் சரிங்க, இல்லை கறிக்காக இருந்தாலும் சரி, இல்லை கோயில் விசேஷங்கள் இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கறி பர்பஸ்க்காக வேணுங்கிற நண்பர்கள் நம்ம சந்தைக்கு வந்து பார்த்தா எடுத்துக்கலாங்க. நிறைய நண்பர்கள் கேட்டிருக்காங்க டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்காங்க, அது மாதிரிலாம் இது இல்லைங்க. வேணுங்கிற நண்பர்கள் நம்ம சந்தைக்கு வந்தால் நம்ம சேவலோ கோழியோ பார்த்து நிறைய நண்பர்கள் கேட்டுருக்காங்க நம்ம சந்தைக்கு வந்தால் சேவல் எடுக்கலாமா கோழி எடுக்கலாமான்னு கேட்டுருக்காங்க. வேணுங்கிற நண்பர்களுக்கு எது வேணாலும் வந்து பார்த்து எடுத்துக்கலாங்க. மனசுக்கு பிடிச்ச மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கலாங்க. பொட்டா வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை நம்மளுக்கு பட்டா சைஸில் சேவல்னாலும் எடுத்துக்கலாம். இல்லை நல்ல லைனேஜ் உள்ள பொட்டா வந்து பார்த்தீங்கன்னா விளையாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய பொட்டை வேணாலும் எடுத்துக்கலாங்க. எல்லாமே வருதுங்க. முட்டை ஸ்டேஜ்லேயும் வருது. முட்டை இடுறது ஒரு ரெண்டாவே மூணாவே வச்ச கோழியுமே வந்து சந்தைக்கு வந்துட்டு இருக்குது. நம்மளுக்கு எது பிடிக்குதோ பார்த்து எடுத்துக்கலாங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிலோ கணக்கில் தான். இந்த எப்படின்னா கொஞ்சம் லைனேஜ் உள்ள பொட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முட்டை ஸ்டேஜில் ஒரு முட்டை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விலை இதை பேசி தாங்க எடுத்துக்கணும். ஒரு ரெண்டாயிரம் ரூபா, ரெண்டாயிரத்தி ஐநூறு, மூவாயிரம் இது மாதிரி சொல்லுவாங்க. அது மாதிரி பேசி எடுக்கிறது இருக்குது. இது மாதிரி கன்னி வேடை வந்து பார்த்தீங்கன்னா முட்டை ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா இது இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிலோ கணக்கில் தான் இருக்குதுங்க. வியாபாரிகள்லாம் நிறைய வெளியிலேருந்து வந்து எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. ஐம்பது கிலோ, நூறு கிலோ, இரநூறு கிலோ, இரநூத்தம்பது இது மாதிரி எவ்வளோ வேணாலும் நம்ம சந்தையில் எடுத்துக்கலாங்க. அஞ்சு கிலோ, பத்து கிலோ, ஒரு கிலோ, ரெண்டு கிலோலேருந்து கூட சேவலும் இருக்குது, கோழி இருக்குது. வேணுங்கிற நம்ம வந்து கூட நம்ம சந்தைக்கு எடுத்துக்கலாங்க. நம்ம சந்தையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழிக்கு வந்து ரொம்ப ஃபேமஸான சந்தைங்க. நம்ம சந்தையில் சேவலுமே இருக்குது. அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சேவல் வீடியோவும் நம்ம தனியாக போட்டிருக்கோம். ஆட்டு சந்தையோட வீடியோவும் இருக்குதுங்க.
போட்டு எங்க வந்த ராச ராசரேன்
ஆட்டு சந்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக நடந்துகிட்டு இருக்குது.
போட்டு பாரு.
ஒரிஜினல் நாட்டுக்கோழி பெருவடையில் வேணுங்கிற நண்பர்கள் நம்ம சந்தைக்கு வந்தோம்னா எடுத்துக்கலாங்க.
போட்டு பாரு, கேளு.
விலை வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ முன்ன பின்ன நம்ம பேசி எடுத்துக்கலாங்க.
இடையில ஏமாந்து உனக்கு எனக்கு என்ன வரப்போகுது?
சேவல் வேணாலும் எடுத்துக்கலாங்க, விடை வேணாலும் எடுத்துக்கலாம். இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோ, மூணு கிலோ சைஸு, நாலு கிலோ சைஸு, அஞ்சு கிலோ சைஸு கூட கூட எடுத்துக்கிடுங்க.
ஏன் ஒன்பது போதும்.
இது மாதிரி இந்த தாபாவுக்கு வேணுங்கிற நண்பர்கள், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஹோட்டலு, இது மாதிரி பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்டு, இது மாதிரிலாம் தேவைப்படுற நண்பர்கள்லாம் கூட நம்ம சந்தைக்கு வந்தோம்னா நேரடியாக எடுத்துக்கலாங்க. நம்ம வி வியாபாரிகிட்ட வாங்குறதோட வியாபாரிகிட்ட வாங்கினா அவங்க ஒரு அஞ்சு பத்து ஒரு பர்சன்டேஜ் வச்சு தான் லாபம் வச்சு தான் கொடுத்துட்டு இருப்பாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக நம்ம சந்தையில் வந்து எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த இடைத்தரகர்கள் உள்ளாண்ட அந்த டிமாண்ட் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
அதுக்கு மேல சேர்த்து சந்தோஷமா போ. தெரியுது, ரத்தம் தான் தெரியுது.
நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொருளை வந்து பார்த்தீங்கன்னா நல்ல தரமான பொருளாகவே கிடைச்சிட்டு இருக்குங்க.
ஐயாயிரம் ரூபாய் ஓடுனாலும்
இது மாதிரி வேணாலும் எடுத்துக்கலாம். இல்லை நம்மள வந்து பார்த்தீங்கன்னா கடைக்கு வேணும், ஒரு கசாப்பு கடைக்கு வேணும், எனக்கு வாரம் ஒரு ஐம்பது கிலோ வேணும், ஒரு இருபது கிலோ வேணும், ஒரு பத்து கிலோ வேணும் அப்படின்னு நினைக்கிற நண்பர்கள் அவங்க வந்து கூட நம்ம சந்தையில் கூட எடுத்துக்கலாங்க. ஏன்னா இடைத்தரகர்கள் நிறைய நம்ம சந்தைக்கு வந்து சந்தைக்கு வர வழியிலே வந்து பார்த்தீங்கன்னா கோழி வாங்கி வச்சிருக்காங்க. அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ரூபா, இருபது ரூபா இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கிலோவுக்கு லாபம் வச்சு விற்கிறதும் பார்த்துருக்கோம். நீங்கள் அது மட்டும் வாங்கிட்டாலும் சரிங்க, இல்லை டைரெக்டாக நம்ம பார்ட்டிகிட்டே வாங்கிட்டாலும் நம்ம சந்தையில் வந்து எடுத்து.